கர்த்தருடைய பிள்ளைகளை திரும்பி வர பண்ணுவார். கர்த்தர் நிச்சயமாய் திரும்பி வர பண்ணுவார். இதுதான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிற வாக்குத்தத்தம். பாருங்க, மூன்று விதமான காரியங்களை கர்த்தர் பேசுகிறார். கர்த்தர் சொல்றார், கர்த்தர் நல்லவர். உன் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல ஆரம்பிங்க. அவர் இக்கட்டு காலத்தில் உனக்கு அரணான கோட்டையா இருந்து உன்னை பாதுகாப்பா. ரெண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை கர்த்தர் அறுத்து போடுவார். அல்லேலூயா. மூன்றாவது கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுகிறது போல கர்த்தர் இஸ்ரவேலின் மகிமையை திரும்பி வர பண்ணுவா. உன் மகிமையை கர்த்தர் திரும்பி வர பண்ணுவா. நீ இழந்து போன மகிமை, நீ இழந்து போன ஆசீர்வாதங்கள், பிசாசு கொள்ளையடித்து கொண்டு போன எல்லா பலத்தையும் கர்த்தர் மீண்டும் வர பண்ணுவார். ஆமென் சொல்லுவோம். ஆமென். இந்த மூன்று வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை நாகூம் எழுதும் போது அவர் சொல்றார் பாருங்க, பயங்கரமான பட்டணம் இந்த நினிவே பட்டணம், ரத்த பழிகளின் பட்டணம். யோனா பாருங்க, யோனா வந்து தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு போயிட்ட பிறகு 140 வருடங்களுக்கு பிறகு கர்த்தர் பேசுகிறார் நாகூம் மூலமாக. நாகூம் மூலமாய் பேசுறார். நினிவேவை நான் அழிக்க போறேன், கவிழ்த்து போட போகிறேன், அதை நான் அசிங்கப்படுத்த போறேன். ஏன் அப்படின்னா அது என் பிள்ளைகளை கொடுமைப்படுத்துது, வேசித்தனம் பண்ணுது, சிறு பிள்ளைகளை பலியிடுது, அப்பாவி மக்களுடைய ரத்தத்தை சிந்துது, அதனால நான் அவைகளை அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலால அசீரியர்களை நினிவேவை மேற்கொள்ள முடியல. ஏன் அப்படின்னா அந்த நினிவே பட்டணம் அசீரியர்கள் பலத்துல, போர் பலத்துல அவ்வளவு பெரிய ஆட்கள். கர்த்தர் வாக்கு பண்றாரு, நீ கர்த்தர் நல்லவர் என்று சொல்லு, அவங்க முன்னாடி நான் உனக்கு கோட்டை மாதிரி இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். அவன் சுமத்தின சுமைகளை நான் உடைத்து முறித்து அவனுடைய கட்டுகள் எல்லாம் அறுத்து போடுவேன். கடன் என்கிற கட்டு பாருங்க, நுகம், சுமை, இவைகளை தேவனாகிய கர்த்தர் அறுத்து போடுவார், கட்டவிழ்க்க பண்ணுவார். ஆமென் சொல்லுவோம். ஆமென். திரும்பி வர பண்ணுவார். நீங்க எந்த இடத்தை விட்டு போனீங்களோ, எந்த இடத்துல விழுந்தீர்களோ, எதை இழந்தீர்களோ, அதை கர்த்தர் மீண்டும் வர பண்ணுவார். இந்த மூன்று காரியங்களை எப்போ நடக்கும் அப்படின்னா பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க மனம் திரும்பும் போது கர்த்தர் இந்த மூன்று காரியங்களை செய்கிறார். இருக்கிறதுலயே எதற்கு ரொம்ப வல்லமை உண்டு கர்த்தரை கீழே இறக்க முடியும் அப்படின்னா மனம் திரும்புதலுக்கு, ரிப்பன்டன்ஸ்க்கு. ஒரு பாவத்தை நீங்க அறிக்கை செய்து அதை விட்டு விடும் போது கர்த்தர் மனதுருகுவா. கர்த்தர் உங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு பதிலாக உங்களை மேன்மைப்படுத்துவா. உன் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் உண்டாகும். நீங்க கண்ணீர் வடித்த நாட்களுக்கு பதிலாக கர்த்தர் உங்களை சந்தோஷத்தினால களிப்பினால உங்களை முடிசூட்டுவார். ஆமென் சொல்லுவோம். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை மனம் திரும்ப வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் மனம் திரும்பின போது கர்த்தர் மூன்று விதத்துல அவர்களை ஆசீர்வதித்தார். நினிவேவை கர்த்தர் கவிழ்த்து போட்டார், அவைகளை நிர்மூலமாக்கி போட்டார். நம்ம வாழ்க்கையில உண்மையான எழுப்புதல் எப்ப வரும்? நம்ம மனம் திரும்பும் போது. அல்லேலூயா.